வணக்கம் savukku media நேயர்களே, இன்றைய அரசியல் அரட்டையில் பல்வேறு அரசியல் மற்றும் சமூக நிகழ்வுகளை பற்றி பேச இருக்கிறோம். வாருங்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
வணக்கம் லியோ. வணக்கம் மாலதி.
அப்புறம் சார், புது செட்டு புது செட்டில் வந்து ஏதோ முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணணும்னு சொன்னீங்க.
நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மீண்டும் பழைய நினைவுகளுக்கு போய்க்கலாம். மாலதி இல்லை, பழைய ஆஃபீஸில் புது செட்டில் போய் உட்காந்தோம், ஞாபகம் இருக்கா? இப்போ இன்றைக்கி உனக்கு எப்படி இருக்குது ஃபீலிங்கு?
இது எனக்கு தெரிஞ்சு மூணாவது செட்டு நினைக்கிறேன். மூணாவது இடத்துல ஷூட் பண்ணுறேன் சார்.
எங்கே ஒரு ம் ம்
ஆஃபீஸில் டி நகரில் ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கங்கே நடுவில் ஆஃபீஸில் அங்கங்கே ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் க்ரீன் மேட்டில் ஷூட் பண்ணோம். அது மூணாவது செட்டு இங்கே ஷூட் பண்ணோம். லைக் இடம் தான் மாறிட்டே இருக்குது, நம்ம அப்படியே தான் இருக்கோம். நம்மளோட கன்சிஸ்டண்டாக.
கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி புது செட்டுக்கு ஒரு பரபரப்பாக ஒரு நியூஸ் கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி முக்கியமான செய்தியோடு வந்திருக்கிறேன். படித்தவன் சூதும் வாதும் பண்ணால் போவான் போவான் ஐயோன்னு போவான் அப்படின்ட்டு மகாகவி பாரதியார் சொல்லியிருக்கிறார். அப்படி படித்தவர்களும் செல்வந்தர்களும் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் தங்களது கருப்பு பணத்தை இழந்து விட்டார்கள் என்றது தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பிரேக் பண்ணோம்.
ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது
ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி. இந்த பாஷ்யம் குழுமம் பற்றி நாம் ஏற்கனவே நிறைய செய்திகளை பேசியிருக்கிறோம், பொதுமக்களுக்காக செய்திகளை வெளியிட்டிருக்கிறோம். இந்த பாஷ்யம் குழுமம் கடைசியாக நுங்கம்பாக்கத்தில் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் கட்டிடத்தை அதிக விலை கொடுத்து ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு வாங்கி அதில் முதலீடு செய்வதாக இருந்த இந்தியா சிமெண்ட்ஸ் குழுமத்தைச் சேர்ந்த திருமதி ரூபா குருநாத் அவர்கள் அதிலிருந்து பின்வாங்கி விட்டார் என்ற விஷயத்தையும் நாம் சொல்லியிருக்கிறோம். இப்போது பாஷ்யம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு முறைகேடு பற்றி தான் இன்று நாம் பேசப்போகிறோம். சென்னையோட ஐகானிக் ஹோட்டல்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய அடையார் கேட் என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் கிரவுன் பிளாசா என்று மாற்றப்பட்ட பெயர் மாற்றம் செய்யப்பட்ட அந்த ஹோட்டல் விற்கப்பட்டு பாஷ்யம் குழுமத்துக்கு கைமாறியது ஊடகங்களில் செய்தியாக வந்தது. அடையார் கேட் ஹோட்டல் பார்த்துருக்கீங்களா? அது செய்தியாக வந்தது, நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அந்த இடம் வந்து பாஷ்யத்துக்கு கைமாறி அங்கே ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு வளாகம் வருவது என்று வருகிறது என்று தகவல். ஒரு குடியிருப்பு வளாகம் ஒரு இடத்தில் வர வேண்டும் என்றால் அடிப்படையாக என்னென்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஒரு ஃப்ளாட்டு ப்ரொமோட்டர் என்னென்ன பண்ணணும்? உங்களோட சிவில் இன்ஜினியரிங் நாலேஜை டெஸ்ட் பண்ணுறேன் நான்.
கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும்.
உனக்கு என்னப்பா தெரியும்?
சிஎம்டிட்ட
ஃபஸ்ட்டு அப்ரூவல் ஒன்று, அடுத்தது
எஃப்எஸ்ஐன்னு சொல்லுவாங்க சார்.
அதெல்லாம் அடுத்த ஸ்டேஜ். அடுத்தது சிஎம்டிஏல அப்ரூவல்லையே எஃப்எஸ்ஐ வந்துடும். அது சொல்கிறேன், அதுலேயும் விஷயம் இருக்குது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சிஎம்டிஏ, அப்புறம் ஓகேவா ரெண்டு.
Chennai corporation, C M D Chennai corporation.
அது முடிஞ்ச பிறகு ரெரா. இது வந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டம். இது வீடு வாங்கக்கூடிய பயனாளர்களின் நலனை பாதுகாப்பதற்காக மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம். எல்லா மாநில அரசுகளும் பின்பற்றுகின்றன. ரெரா என்றால் ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி. இப்போ என்னென்னா, சில பில்டர்ஸ் எல்லாம் வந்து கட்டடத்தை தொடங்குறாங்க, அட்வான்ஸ் வாங்கிடுறாங்க, வாங்கிட்டு பாதியில் கட்டாமல் கட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால் நிறைய கன்சியூமர்ஸ் பாதிக்கப்படுறாங்கன்றதுனால இந்த பில்டர்ஸ், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியை ஒழுங்குமுறைப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த ரியல் எஸ்டேட்டு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி என்பது. ஸோ ஒரு பில்டர் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு சிஎம்டிஏட்ட பிளான் அப்ரூவல் வாங்கணும். அதற்கு அடுத்து கார்ப்பரேஷனிடம் உரிய அனுமதிகளை வாங்க வேண்டும். இந்த இரண்டு அனுமதிகளோடும் ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி கிட்ட பதிவு செய்ய வேண்டும். அவர்கள் அதை பார்த்துட்டு எல்லாம் பிளான் பட்டா கரெக்டாக இருக்கா, இது கரெக்டாக இருக்கா, ஏன்னா இன்னொருத்தர் லேண்ட் எடுத்து நான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வித்துடலாம்ல, இதெல்லாம் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த அத்தாரிட்டி. இதை இந்த பர்மிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கின பிறகு ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிகிட்ட அந்த பில்டர் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிச்சோன்னே அவங்களுக்கு லாகின் இதெல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குங்கன்னு சொன்ன உடனே அவர்கள் அவர்களது இணையதளத்தில் இதை போட்டு விடுவாங்க. ஒவ்வொரு பில்டரும் விளம்பரம் பண்ணி தானே வீட்டை விற்கிறாங்க, ஃப்ளாட்டை விற்கிறாங்க. அந்த விளம்பரம் செய்யும் போதே ரெரா அப்ரூவல் என்ன என்பதை அதில் நீங்கள் குறிப்பிட வேண்டும். நாளைக்கு அந்த பில்டர் நீங்கள் சொன்னபடி கட்டித்தரல, இல்லை ஏதோ குறை வச்சுருக்காரு, ஏமாத்துறாரு, சொன்னபடி இதில் ஒரு பால்கனி வைக்கிறேன்னாரு, பால்கனியை வந்து அடைச்சிட்டாரு, கார் பார்க்கிங் கொடுக்குறேன்னாரு, கார் பார்க்கிங் இல்லை இல்லை எனக்கு அப்படின்னா நீங்கள் ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி கிட்ட முறையிட்டீர்கள் என்றால் அந்த பில்டருக்கு அபராதம் விதிப்பார்கள். அந்த அபராதம் ஒரு பத்து பர்சன்ட் அபராதம் போட்டாலே மொத்த ப்ராஜெக்டோட க லாபமும் போயிடும் அதில், அந்த பத்து பர்சன்ட் அபராதத்தில். ஸோ இதுக்காக இவ்வளவு சட்டத்திட்டங்களை செய்திருக்கிறார்கள். சென்னையில் இந்த கிரவுன் பிளாசா இடம் பாஷ்யத்திடம் கைமாறியது என்று சொன்னேன். இந்த கிரவுன் பிளாசா கைமாறிய பிறகு அந்த இடத்தில் பாஷ்யம் நூற்றி எழுபத்தைந்து வீடுகளை two and three B H K flats அங்கே கட்டுறாங்க. அது இந்த இடம் எவ்வளோ முக்கியமான இடம்ன்றது உங்களுக்கு தெரியும். ஆழ்வார்பேட்டை அந்த கார்னரு பக்கத்திலேயே மெட்ரோ ரயில் நிலையம் வருகிறது. ஸோ அந்த இடம் எவ்வளோ ப்ரீமியம் விலைக்கு போகுன்றது தெரியும். கிட்டத்தட்ட அது இன்னொரு ஒன் செவன்ட்டி ஃபோர் அது அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமான இடம்ன்றது தெரியும். ரெரா அப்ரூவலே வாங்காமல், சிஎம்டிஏ அப்ரூவல் வாங்காமல், கார்ப்பரேஷன் அப்ரூவல் வாங்காமல் பாஷ்யம் மொத்த வீட்டையும் வித்துட்டார்.
வித்தே வித்துட்டாரா இல்லாட்டி வெறும் விளம்பரம் மட்டும் பண்ணியிருக்காங்களா? இது மாதிரி நாங்கள் விற்க போகிறோம் வாங்க.
அட்வான்ஸ் வாங்கிட்டார்.
அட்வான்ஸ் வாங்கிட்டார். லியோ கரெக்டாக புஷ்டார். அந்த அட்வான்ஸ் வாங்குறதுக்கு ரெரால ஒரு கண்டிஷன் இருக்குது. என்னென்னா, உங்ககிட்ட பத்து அட்வான்ஸ் வாங்குறாருன்னா there should be a sale agreement. Sale agreement போடாமல் நீங்கள் அட்வான்ஸ் வாங்கக்கூடாது. இவ்வளவு சட்டம் இருக்குது. ஒரு வீட்டோட விலை சுமாராக எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள் ரஃபா.
ஒரு வீட்டோட வேலை
பத்து கோடி.
ஃப்ளாட்டு ராங்,
ஆறு இல்லை ஏழு கோடி.
பதினெட்டு கோடி. மொத்தம் நூற்றி எழுபத்தைந்து வீடுகள். நூற்றி எழுபத்தைந்து வீடுகளுக்கு தலா ஒன்பது கோடி வீதம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தைந்து கோடியை பாஷ்யம் வாங்கிவிட்டார். இந்த ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தைந்து கோடியும் கருப்பு பணம். ஒயிட்டில் யார் கொடுப்பா? இவ்வளவு பேர்கிட்ட பணம் வாங்கி தான் பாஷ்யம் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். ரைட்டா? இப்போது பாஷ்யம் அபினேஷ் பற்றி நம்ம விரிவாக பேசியிருக்கிறோம். இந்த அபினேஷ் சேகர் பாபுவோட ஒரே தட்டில் உணவருந்தும் அளவுக்கு நெருக்கம்.
ஆனால் இதே சேகர் பாபு தான் கிரவுண்ட் பிளாஸில் வந்து நூறு கோடி லஞ்சம் கேட்டதுக்கு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
அது வந்து நம்ம தம்பி ரத்தீஷ் சதீஷ் இதெல்லாம் இருக்குது.
ஆ
இன்றைக்கி அவ்வளோ நெருக்கம் சேகர் பாபுவோட துட்டே அபினேஷ்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த அப்ரூவல் தாமதம்? இந்த கேள்வி எழுகிறதா?
என்னன்னா, அபினேஷ் அந்த இடத்துக்கு எஃப்எஸ்ஐயை கூட்டி கொடுங்கன்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கார்.
அதாவது அதிகமாக நான் ஃப்ளோர் கட்டிக்கிறேன்னு கேட்குறாரு.
எஃப்எஸ்ஐயை கூட்டுனா நூற்றி எழுபத்தஞ்சு வீடுன்றது இரநூத்தம்பது வீடாக மாறுது.
ஓகே.
இரநூத்தம்பது வீடாக மாறினா அந்த எழுபத்தஞ்சு வீடுக்கான காசு துண்டா அபினேஷ்க்கு கிடைக்கும். இந்த அடிப்ப அது மாற்றுறதுக்கு எஃப்எஸ்ஐ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பெரிய ப்ராசஸ், உடனடியாக நடக்காது. ஸோ எஃப்எஸ்ஐ நீங்கள் மா மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் அப்ரூவல் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாரு.
அந்த எஃப்எஸ்ஐ வந்து ரோடு வித்தை பொறுத்து மாறும்.
கரெக்ட். பக்கத்தில் மெட்ரோ இருந்தால் அதுக்கு ஒரு எஃப்எஸ்ஐ, ரோடு விட்டு இருந்தால் ஒரு எஃப்எஸ்ஐ. அந்த ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் ப்ராப்பர்ட்டி வந்து அரிஹந்தும் மற்றவங்களும் ஃபீசிபிலிட்டி இல்லைன்ட்டு ஏன் விட்டுட்டு போனாங்கன்னா, கரெக்டாக பிடிச்சாங்க மாதிரி. ஏன் விட்டுட்டு போனாங்கன்னா, அறுபது அடி ரோடு இருந்தால் வேறு எஃப்எஸ்ஐ, அந்த ரோடு ஐம்பது அடி. ஸோ ஆயிரத்தி நூறு கோடி கொடுத்து வாங்கினா எவ்வளோ வேலை வச்சிங்கனாலும் அந்த ப்ராடக்ட் ஃபீசிபிலிட்டி இல்லை. ஸோ அதனால தான் ஏன் முந்நூறு கோடி அதிகம் கொடுத்து அபினேஷ் வாங்கினார் என்று யோசித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதில் இந்த ஆயிரத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி வாங்கிட்டாங்களா? வாங்கினோன்னே எல்லாரும் இந்த கருப்பு பணம் வைத்திருக்கக்கூடிய செல்வ சீமான்கள் பெரும்பாலும் விடியல் குரூப் தான் நிறைய துட்டு போட்டிருக்குது இதில் வாங்கிட்டாங்க.
Sir, it's kind of not, இது வந்து நீங்கள் வெறும் ப்ராப்பர்ட்டி வாங்கல சார், ஒரு கௌரவம்.
கௌரவம். எஸ், ஒன் செவன்ட்டி ஃபோரில் வீடு வச்சிருக்கிறது கௌரவமா?
அது மாதிரி ஒரு சொகுசு கார்கள் வச்சுருப்போம்ல, அது மாதிரி இது ஒரு கௌரவம்.
ஆமாம், கௌரவம். The elite cream de la cream of the society, அவங்க தான் இங்கே வீடு வாங்குவாங்க. ரைட்டுங்களா? இப்போ இவ்வளோ கதையும் நான் சொன்னேன். இப்போ இப்போ சொல்லுங்கள், நீங்கள் பாஷ்யம் வந்து நீங்கள் இந்த இடத்துல வீடு வாங்குங்கன்னு விளம்பரம் பண்ணலாமா?
இந்த பர்மிஷன் இல்லாமல் விளம்பரம் பண்ண முடியாது.
கூடாது இல்லை. ஆனால் பாஷ்யம் அவர்களது இணையதளத்தில் இந்த கிரவுன் பிளாசால வீடு வாங்கிங்கன்னு விளம்பரம் செய்திருக்கிறார். வெறும் வீடுன்ட்டு மட்டும் சொல்லலை, அதில் அந்த ரெரால என்ன இருக்குதுன்னா, அந்த இடத்துல ரூம் இப்படி இருக்குதுன்னு சொன்னால் கூட நீ ரெரால இருக்கணும். ஒரு ஜிம் இருக்குதுன்னு சொன்னால் ரெரால இருக்கணும். பாஷ்யம் இது எதையுமே பண்ணாமல், Bashyam Crowne Plaza Chennai is a newly launched residential project development by Bashyam Constructions that offers us serene and relaxing existing experience. The complex is designed to cater to the needs of contemporary families who seek peaceful and pe- secure surroundings to call home. The project also features a well-maintained landscaped orchard that is excellent for morning walks, yoga, or consideration. The residential project offers apartments each prepared to offer ample space and comfort for families. Apartments are equipment, equipped with all contemporary amenities such as twenty-four hours power backup, uh, security surveillance, intercom and numerous more. Complex, the complex offers a serene atmosphere and modern luxuries and is well connected to other parts of urban. அது போக the complex also features an exercise room, a community hall, safeguarding that the inhabitants have access to, access to all necessary amenities within the development. அப்புறம் நிறைய க்ரீனரி இருக்குது, இதெல்லாம் சொல்லிட்டு சிசிடிவி இருக்குது, ஜிம் இருக்குது, இதெல்லாம் போட்டிருக்காங்க. கீழே வந்து ஃப்ளோர் பிளான் அப்படின்ட்டு போட்டுட்டு அந்த ஃப்ளோர் பிளான் இமேஜை பிளர்ராக வச்சுருக்காங்க. ஓகேவா?
ப்ரைஸ் வேற போட்டு ப்ரைஸ் என்னன்றதை இண்டிகேட் பண்ணல. என்னென்ன அம்யூனிட்டிஸ்னு போட்டிருக்காங்கன்னா parking, gardens, indoor games, outdoor games, mini theatre, club house, wifi, gym etcetera அப்படின்னு போட்டுட்டு சைட் பிளான் வேறு அதில் போட்டிருக்காங்க. போட்டுட்டு சைட் பிளானையும் பிளர் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் ரெரா அப்ரூவல் அப்படின்னு போட்டு கம்மிங். பரவாயில்ல சிரிங்க,
இல்லை சார், ப்ராப்பர்ட்டி எதையாவது போட்டு கம்மிங் சூன்னு போட்டால் கூட பரவாயில்ல, போடலாம்.
சினிமாவை போடலாம் கம்மிங் சூன்னு.
இது என்ன அப்ரூவலையே கம்மிங் சூன்னா என்ன தைரியம்?
கம்மிங் எப்படி வரும்? அதுதான் பாஷ்யம் அபினேஷ், தெரியுதா? இப்போது எல்லார்கிட்ட எல்லாம் சொல்கிறதுனா போய் இந்த அப்ரூவல் கேட்குறாங்களே, இப்போ இந்த சேகர் பாபு இல்லை அதிகாரி ஒருத்தர் இருக்கார், இப்போ சிஎம்டிஎல்ல நம்ம பிரகாஷ் வந்திருக்காரு, பிரகாஷ் கிட்ட இந்த மாதிரி அப்ரூவல்னா உனக்கு ஒரு ஃப்ளாட்டு அதில் தர்றேன் என்று சொல்லி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடியை வாங்கிவிட்டார். இப்போது பணம் கொடுத்தவங்க நம்ம ப்ரோக்ராமில் பாஷ்யம் பற்றி பேசணும்னு யோ துட்டுங்கய்யா அப்படின்னு கேட்ட உடனே பாஷ்யம் அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் வாட்ஸ்அப்பில் படங்களை அனுப்புகிறார். இன்று காலை அந்த கிரவுண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போயிட்டு வந்தேன். உள்ள அந்த கிரவுண்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த பில்லர்லாம் போடுறதுக்கு இருக்குல்ல, அந்த இயந்திரங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. அப்ரூவலே இல்லாமல் நீ எப்படி வேலை பார்க்குற? அப்ரூவல் இல்லாமல் யாராவது பண்ணுவாங்களா? நீங்கள் இப்போ அவ்வளோ பெரிய இடத்துல நீங்கள் கிரவுண்ட் ஒர்க்குக்கு பள்ளம்லாம் நோண்டிட்டீங்க, திடீர்னு ரெரா அப்ரூவல் கொடுக்கல, அந்த காசு என்னாச்சு? இப்போது இந்த பணம் கொடுத்தவர்கள் நிகழ்ச்சி வந்தோன்னே யோ வீடு வருமோ இல்லையோ, இன்னும் இன்னொன்று எல்லாரும் கேஷில் கொடுத்துருக்காங்க ஒம்பது கோடி. நீங்கள் அபினேஷ் கிட்ட இந்த துட்டை கொடுத்தீங்கன்றதுக்கு there is absolutely no evidence.
எப்படி சார் எல்லாருமே பிளாக்ல கொடுப்பாங்க? அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் ஒருத்தர் கூட பண்ணலையா?
ஏமா ஒம்பது கோடி எப்படிம்மா கட்டுவீங்க நீங்கள்?
அக்ரிமெண்ட் அப்போ எப்படி சார் போடுவாங்க?
இன்னொன்று எப்படி கொடுப்பீங்க இதை நம்பி? வேர் is the project? வீடு எங்கே இருக்குது? பாஷ்யம் தான் எப்படி வாங்குவார் உங்ககிட்ட? இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறீங்கம்மா. நீங்கள் ஒரு இடத்துல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆவடியில் ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆவடியில் அந்த பில்டர் வந்து எங்களுக்கு இந்த அக்கௌண்ட்டில் கொடுக்குறாருன்னா இந்த ப்ராஜெக்ட்டுக்குன்னு தான் அவர் வாங்கணும், கரெக்டுங்களா? இன்னொன்று, அந்த ப்ராஜெக்ட்டுக்குன்னு நீங்கள் வாங்கும்போது சேல் அக்ரிமெண்ட், ஒரு அக்ரிமெண்ட் இருக்கணுன்ட்டு ரெரா சொல்லுது. எப்படி வர வைப்பாங்க பாஷ்யம்? எப்படி கொடுப்பீங்க? நீங்கள் வாங்குறவங்க உண்மையிலே இல்லை சார் நான் ஒம்பது கோடியும் நான் அக்கௌண்ட்டில் நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொன்னீங்கனாலும் எப்படி பாஷ்யத்தால் வாங்க முடியும்? சரி வாங்கிட்டார், ரைட்டா? இப்போ எல்லாரும் கேட்குறாங்க எங்கே அப்படின்னோடனே ஒரு வாட்ஸ்அப்பில் இது பாருங்கள் பள்ளம் நோண்டுறாங்கன்ட்டு இந்த ஃபோட்டோவை அனுப்புகிறாரு. இந்த பணம் எங்கே சென்றது என்று யாருக்கும் தெரியவில்லை. சென்னை கிண்டியில் ஏபிடி ஷோரூம்னு ஒன்று முன்னாடி இருந்துச்சு, பெரிய லேண்டு பேட்ச் அது ஏபிடியில். அந்த இடத்தையும் பாஷ்யம் தான் வாங்கியிருக்காரு. இவங்க கிட்ட இருந்து இந்த ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி வாங்கி அந்த லேண்டுக்கே செலவு பண்ணிட்டார் பாஷ்யம். இப்போது இந்த அப்ரூவல் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கும் இந்த கட்டுமானங்களின் அடிப்படையில் பார்த்தால் இந்த ப்ராஜெக்ட் தேருமா தேராதா என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. இந்த நிலையில் சனிக்கிழமை மாலை பாஷ்யம் அபினேஷ் டிஆர்பி ராஜாவையும் சபரீசனையும் பார்த்து சீக்கிரம் கொடுங்க, எலெக்ஷனுக்கு நான் ஃபண்டு பண்ணுறேன்னு சபரீசனிடம் வாக்குறுதி அளித்திருக்கிறார். ஏற்கனவே அவங்க வச்ச காசை துபாயில் கொஞ்சம் விட்டாங்க, லண்டனில் கொஞ்சம் விட்டார் நம்ம திராவிட மாப்பிள்ளை சார். இப்போ எலெக்ஷனுக்கு நான் ஃபண்டு பண்ணுறேன். சரி, என்னையா பண்ணதுக்கு சட்டு புட்டுன்னு எஃப்எஸ்ஐ இன்க்ரீஸ் பண்ணி இதுக்கு அப்ரூவல் கொடுங்க. இப்போ எஃப்எஸ்ஐ இன்க்ரீஸ் பண்ணலன்னா இந்த ப்ராஜெக்ட்டும் not viable, ஓகேங்களா? ஏன்னா இந்த பணம் பூரா பிளாக்ல வாங்கியிருக்காரு. இந்த ஆயிரத்தி எழு ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடியும் பிளாக்கு. அவர் எப்படி கணக்காட்டுவார்? ஸோ அங்கே இந்த இந்த ஒர்க்கு இப்போ இந்த ஏற்று ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து ஒரு அஞ்சு கோடி செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு கோடி கேஷ் பேமெண்ட் கொடுக்க முடியுமா? கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கூலி கேஷில் கொடுக்க முடியுமா? அவர் இந்த வீடு கட்டுற கட்டுறதுக்கு இவ்வளோ செலவு ஆயிருக்குன்ற கணக்கு பாஷ்யம் கொடுக்கணும்ல. கேஷுக்கு கேஷ் பேமெண்ட் கொடுத்தேன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் ஒரு லட்ச ரூபாயே கேஷ் பேமெண்ட் கொடுக்க முடியாது, ரைட்டா? இன்றைக்கி நிலைமை இதுதான் சிக்கல்.
இல்லை சார், நீங்கள் பேசும்போது சொன்னீங்க திமுக தரப்புல தான் நிறைய பேர் வந்து பணம் கொடுத்துருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னீங்க. இவங்க தான் ஆண்டு ஆளும் கட்சியில் இருக்காங்க, அவங்க நினச்சா வந்து அப்ரூவ் கொடுத்துட முடியும், சரி ரெராகிட்டையும் அப்ரூவ் வாங்கிட முடியும். அதை தாண்டி ஆ அபினேஷ் வந்து எப்படி ஏமாற்ற முடியும்? ஆளுங்கட்சியில் இருக்கவங்க வந்து காசை மிரட்டி வாங்குறது எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒருத்தன்ட்ட இருந்தால் தானேப்பா வாங்குவேன்.
சார் இப்போ எஃப்எஸ்ஐயை வந்து அதிகப்படுத்தணும், ஃப்ளோஸை அதிகப்படுத்தணும்னு வைங்களேன், ரோடு வித்த பெருசு பண்ணால் மட்டும் தான் சிஎம்டிஏவால் அப்ரூவ் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் அதிகாரிகள் இன்னைக்கு தவறாக அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா நாளைக்கு சிக்க போகிறது அவங்க தான்.
There is ம்
என்ன தைரியத்தில் இப்போ கட்டுறாரு? கட்டிட்டா நம்ம நாளைக்கு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாரு பர்மிஷனை.
இல்லை, இவர் கட்ட போகிறதே இல்லை. இந்த இந்த எர்த் ஒர்க்கு நடக்குதுன்னு காலைல போய் நான் பார்த்துட்டு வந்தேன்ல. இது எதுக்குன்னா இந்த ஆயிரத்தி எழுநூறு ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி கொடுத்தவனுங்களை ஏமாத்துறதுக்காக தான் இந்த ஒர்க்கு பண்ணுறாரு. உண்மையிலே கம்பி கட்டுற கதைனா இதுதான். கம்பி கட்டுறேன், பள்ளம் நோண்டுறேன், மண் அள்ளுறேன்னு சொல்லிட்டு இவர்களை புஷ் ஆஃப் பண்ணுறதுக்காக, இந்த ப்ரெஷரை வார்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக தான் இந்த வேலையை பண்ணுறாரு. எப்படி கட்டுவீங்க நீங்கள் சொல்லுங்கள்? நான் ஏற்கனவே சொன்னது போல் பாஷ்யம் கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஏபிடி பார்சல் லேண்டு இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன். கோயம்பேடில் பெரிய வளாகத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அங்கே வீடு இன்னும் கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெலிவரி பண்ணியிருக்க வேண்டிய வீடு இன்றைக்கி வரைக்கும் டெலிவரி பண்ணல. ரெண்டு, பிரார்த்தனா மிகப்பெரிய கிட்டத்தட்ட இருபத்தேழு ஏக்கர்னு சொல்கிறாங்க. அந்த லேண்டில் பணத்தை போட்டு முடக்கியாச்சு. இது போக எண்ணூறு கோடி நிலத்தை ஆயிரத்தி நூறு கோடி கொடுத்து வாங்குவதாக ஏலத்தில் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் லேண்டை எடுத்திருக்கிறாங்க. இது போக அடுத்தது ஏற்கனவே இந்த கிரவுன் பிளாசாவும் மிக அதிகமான விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு நிலம் தான். எல்லா இது போக நான் ரசல் கைமால ரெண்டாயிரம் வீடுகளை துபாய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரசல் கைமால ரெண்டாயிரம் வீடுகளை பாஷ்யம் கட்டி கொண்டிருக்கிறார் என்று நான் சொல்கிறேன். இப்போ எல்லா இது எல்லாமே யாரோட பணம்னு கேட்டிங்கன்னா அரசியல்வாதிகளோட பணம். இது எல்லா பணத்தையும் கொண்டு போய் இங்கே லாக் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பண்ணணும்னா புதிய நிதி வேண்டும். இப்போது பாஷ்யத்துக்கு இது வரைக்கும் தண்ணி வந்துருச்சு, கிட்டத்தட்ட முழுகும் நிலைக்கு பாஷ்யம் அபினேஷ் மற்றும் பாஷ்யம் குழுமம் வந்துவிட்டது. இப்போது இந்த நீங்கள் சொன்னது போலவே இந்த ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடியை முதலீடு செய்தவர்களும் செல்வாக்கு உள்ளவர்கள், செல்வ செழிப்பு உள்ளவர்கள். அத்தனை எளிதாக இவர்கள் விட்டுவிடப் போவதில்லை. இவர்களை ஏமாத்துறதுக்காக தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடப்பது போல இப்போது காண்பித்துக் கொண்டிருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா அவங்க எல்லாம் பெரிய ஆளுங்க, ஏமாந்தவங்க டே போடான்ட்டு வரட்டி விடலாம்.
திராவிட மாப்பிள்ளை சாராலையும் சரி, இல்லை இவர் வந்து யார்ட்டையாவது எஃப்எஸ்ஐயை ஏற்றி கொடுங்கன்னு கேட்டிருப்பார் இல்லையா, அவங்களால இவருக்கு என்ன உதவி பண்ண முடியும்?
பத்து மாடி இருக்கக்கூடிய இடத்துல லேண்டை இது விதியை ரிலாக்ஸ் பண்ணி பன்னெண்டு மாடி கட்டிருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கலாம். ஆனால் சாலையின் அகலம் அறுபது அடி இருந்தால்தான் நீங்கள் இவ்வளவு எஃப்எஸ்ஐ கொடுக்க முடியும் என்று சட்டம் இருக்கிறது. இப்போ ரோடை எப்படி அகலம் பண்ணுவீங்க? ரோடு அகலம் பண்ண பண்ண முடியாதுன்னா எஃப்எஸ்ஐக்கான அந்த ஆக்டையே மாற்றணும். அது ஒரு பெரிய ப்ராசஸ். எல்லா பில்டரும் உள்ளே வந்துடுவாங்க. அண்டு பாஷ்யத்துக்காக தான் நீங்கள் எஃப்எஸ்ஐயை அதிகப்படுத்துறதுக்கு சட்ட திருத்தம் கொண்டு வருகிறீர்கள் என்பது வெளிப்படையாக தெரிந்துவிடும். இன்னொன்று, இது எஃப்எஸ்ஐயை அதிகரிக்கிறது அத்தனை எளிது கிடையாது. ஸோ ஒரு டெட் லாக்கில் மாட்டிக்கிட்டாங்க. பணம் கொடுத்தவங்க இது வரைக்கும் வந்துடும் பணம் எங்கே போக போகிறது? இன்னொன்று, நீங்கள் கொடுக்கும் இந்த ஒன்பது கோடியை நான் ஒயிட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஃபர்தராக ஃப்யூச்சரில் பேமெண்ட் கொடுக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்ற ப்ராமிஸில் இவ்வளோ பேர்கிட்டே வாங்கியிருக்காங்க. இவங்க அத்தனை பேரும் நம்ம ஏற்கனவே பேசினோமேப்பா. ஓபிஎஸ் கிட்ட எண்ணூறு கோடி, மற்ற முக்கியமான பெரிய பெரிய நபர்களிடம் எண்ணூறு கோடி, முந்நூறு கோடி, இரநூறு கோடி என்று வாங்கிவிட்டார். நம்ம தம்பி மட்டும் ரெண்டாயிரம் கோடி கிட்ட கொடுத்திருப்பதாக சொல்கிறார்கள். இவர்களெல்லாம் கொடுப்பதற்கான காரணம் பாஷ்யத்துக்கு அமித்ஷாவை தெரியும், ஜெய்ஷாவை தெரியும், இவரை தெரியும், அவரை தெரியும்.
இப்போ அரசு இவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியுமா?
இந்த ஒன்பது கோடியை ரொக்கமாக கொடுத்தவர்கள் யாருமே புகார் தெரிவிக்கும் நிலையில் இல்லை. எப்படி போய் ஒம்பது கோடியை நான் கொடுத்தேன், என்னை ஏமாத்திட்டாருன்னு எங்கே போய் புகார் கொடுப்பீங்க? எப்படி புகார் கொடுப்பீங்க? ஏது உனக்கு ஒம்பது கோடின்ட்டு வருமான வரித்துறை கேள்வி கேட்குமே, என்ன பதில் சொல்வீர்கள்?
ஏன் கேஷா கொடுத்தீங்க கேட்பாங்க.
ஏமா ஒரு லட்ச ரூபா பேங்க்கில் கேஷாக கட்ட முடியுமாமா? இன்னைக்கு கட்ட முடியுமா? பேன் நம்பர் போடாமல் கேஷ் டெபாசிட் பண்ண முடியுமாப்பா?
முடியாது, லிமிட்.
அப்போ ஒம்பது கோடி கொடுத்தேன்னு எப்படி போய் சொல்லுவீங்க? புரியுதா? அதனால தான் பாஷ்யத்தோட வண்டி ஓடுது
அதாவது வந்த கேஷ்லாம் வச்சு நல்லா லேண்ட் வாங்கிட்டார் நிறைய இடத்த ப்ராஜெக்ட்.
எல்லா ப்ராஜெக்ட்லையும். எப்படிப்பா நீ எண்ணூறு, உனக்கு ஒரு மனுஷனோட ஆட்டிடியூடை புரிஞ்சுக்க. எண்ணூறு கோடி தான் அந்த லேண்டு. எவனாவது ஆயிரத்தி நூறு கோடி கொடுத்து வாங்க வேணாயா? அதுக்கு ரீசன் நான் அன்னைக்கே சொன்னேன், என்னை தவிர எவனும் இந்த ப்ராஜெக்ட் வாங்கக்கூடாது. இதை தவிர வேறு என்ன ரீசன் இருக்க முடியும்?
பட் ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஒரு விஷன் இருக்கும்ல சார், ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறோம், முடிக்கணும், மக்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாம அகலக்கால் வச்சுட்டாரா?
பிஸ்னஸ் பண்ணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த விஷன் இருக்கும். எல்லா ப்ராஜெக்ட்லையும் வயபிலிட்டி பார்ப்பீங்க, ப்ராஃபிட் என்ன இருக்குன்னு பார்ப்பீங்க. எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணுன்ற அரகன்ஸ் மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதைத்தான் செய்வீங்க. அபினேஷ், அவருடைய சகோதரர் பாஷ்யம் மற்றும் அவர்களது தந்தை யுவராஜா ஆகிய அனைவரும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரகன்ஸு அவர்களுக்கு வந்ததற்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்னது தான். அவர்களிடம் பணம் முதலீடு செய்யாத அரசியல்வாதியே இல்லை.
எல்லா கட்சி அரசியல்வாதியும் முதலீடு செஞ்சுருக்காங்க, எல்லா அதிகாரிகளும் முதலீடு செஞ்சுருக்காங்க. நான் ஏற்கனவே நான் சொன்னேனே, ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது ஒரு ஸ்டாண்டை விலைக்கு வாங்குவார்னு சொன்னேன்ல நான். ஒட்டு மொத்தமாக ஒரு ஸ்டாண்டு விலைக்கு வாங்கி, இப்போ இந்த இப்போ கூட கலைஞர் ஸ்டாண்டு மெட்ராஸ் கிரிக்கெட் கிளப்பில் திறந்தாங்கல்ல, ஒரு ஸ்டாண்டை விலைக்கு வாங்கி ஒரு முந்நூறு நானூறு சீட் இருக்குன்னு வச்சுங்க. அந்த ஸ்டாண்டை விலைக்கு வாங்கி அந்த ஸ்டாண்டில் இருக்கிற முந்நூறு சீட்டையும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு இலவசமாக ஐபிஎல் டிக்கெட். அவங்க எல்லாம் வந்து உட்கார்ந்த உடனே அவங்க இவ்வளோ ஸ்டேடியமே ஒரு ஸ்டாண்டே வாங்குறான், இவன்ட்டு நம்ம பணம் பத்திரமா இருக்குன்னு கொடுத்துருது. இது மாதிரி நூறு பேர்கிட்ட வாங்கியிருக்கான்றது கொடுக்குற உங்களுக்கு தெரியாது இல்லை. உங்களுக்கு தெரியாமல் லியோ கொடுத்துருப்பார், லியோவுக்கு தெரியாமல் நான் கொடுத்துருப்பேன். இப்படி எல்லோரும் தனித்தனியாக கொடுக்குறார்கள். பார்க்குறதுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வர்றாரு. தமிழ் சென்னையில் எல்லா ப்ராஜெக்டையும் அவர் தான் கட்டுறாரு. அப்போ அமித்ஷா கனெக்ஷன் இல்லாமல் இவ்வளோ ப்ராஜெக்ட் பண்ண முடியுமா? துபாயில் ரெண்டாயிரம் வீடு கட்டுறாருன்னா அப்போ எவ்வளோ பணம் இருக்கும். இது காட்டில் கட்டப்படும் கோட்டை என்பது நாம் போட்டு உடச்சாதானே தெரியும் பணம் கொடுத்தவங்களுக்கு. இனி இந்த ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடியும் கொடுத்த அந்த நூற்றி எழுபத்தைந்து பேர் இனி சும்மா இருக்க மாட்டார்கள். நெருக்கடி அதிகரிக்கும்.
ஒரு பக்கா சதுரங்க வேட்டை ஹீரோ அப்படின்னா அது வந்து நம்ம அபினேஷ்க்கு தான் பொருந்தும்னு நினைக்கிறேன்.
அந்த குடும்பமே அங்கே அவங்க அப்பா யுவராஜாவுக்கும் பாஷ்யத்துக்கும் பிஸ்னஸ்ஸு ஒவ்வொரு தட்டியாக பேசி இந்த பணத்தை வாங்கி உள்ளே கொண்டு வந்து வர்றது, லாண்ட்ரு பண்ணுறது, இதெல்லாம் அபினேஷ் வேலை.
ரெரா அப்ரூவ்ட் நம்பர் இல்லை, பட் அரசு இதை கவனிச்சுக்கிட்டு தானே சார் இருக்கும்.
அரசு கவனிக்கிறதோ இல்லையோ, ரெரா என்ற தன்னிச்சையான அமைப்பு, அது ஒரு ஆணையம். It is an independent body.
அதாவது இந்தியா லெவலில் இருக்கிற Tamil Nadu ட்டில் மட்டும்.
Tamil Nadu ட்டில் மட்டும் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ரெரா இருக்குது. நமக்கு ஒரு அத்தாரிட்டி, ரெரா அத்தாரிட்டி இருக்குது. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை தான் அங்கே நியமிக்கிறாங்க. அந்த ஆணையம் தானாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க முடியும், எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இப்போ சொல்கிறோம். உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவல் இல்லாமல் நீ விளம்பரம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. இன்றைக்கி இந்த வெப்சைட்டு போட்டுட்டோம். இது பாஷம் வெப்சைட்டில் க்ரௌன் பிளாசா ப்ராஜெக்டில் என்னென்ன இருக்குது, அம்யூனிட்டிஸ்லாம் உங்கள்கிட்ட சிஎம்டி அப்ரூவல் இல்லை, கார்பரேஷன் அப்ரூவல் இல்லை, ரெரா அப்ரூவல் இல்லை, அம்யூனிட்டிஸ் இவ்வளோ இருக்குது, ஜிம் இருக்குது, தேட்டர் இருக்குது, வீடு கட்டுறோன்னு சொல்லிட்டு விளம்பரம் போட்டிருக்காங்க. இதுக்கே பத்து பர்சன்ட் அபராதம், சிறை தண்டனையும் விதிக்க முடியும். இதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்க முடியாது, ரெரா நடவடிக்கை எடுக்க முடியும். என்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் நீ எப்படி கட்டுற இந்த வீட்டை? எடுத்த எடுப்பில் ஃபைன் போடணும். இன்னொன்று, ரெரா இந்த ஃபைனை போட்டே ஆகணும். புரியுதுங்களா? ரெரா அப்ரூவல் கம்மிங்னு போட்டு நீ விளம்பரம் பண்ணுவியா?
இல்லை, என்ன தைரியம் சார் இப்படி ஒரு விளம்பரத்தை பண்றதுக்கு?
ஆட்டிடியூடு புரிஞ்சுங்க மாலதி, you will understand. எண்ணூறு கோடி ப்ராஜெக்டை வெட்டியாக முந்நூறு கோடி கொடுத்து எக்ஸ்ட்ரா வாங்குற ஒரு மனிதர்
அது ஓகே சார், நடவடிக்கை எடுப்பாங்கன்ற ஒரு தைரியம் இல்லாம எப்படி சார் பண்ண முடியும்?
நம்மளை தவிர யார் மாலதி இதை வெளியில் கொண்டு வந்தா? காலையில் இன்றைக்கி போய் நேரடியாக பார்த்து உள்ளே வேலை நடப்பதை என் கண்ணால் பார்த்து புகைப்படம் எடுத்து கொண்டு வந்து இது தொடர்பான இத்தனை பேர் இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்கன்ற விபரத்தை நான் விசாரித்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்கிறேன். இதை நம்ம செய்யலை. இன்றைக்கி இந்த இப்போ இப்போ நம்ம பேசுகிற விஷயங்களை நம்ம பேசலை. யார் கேட்க போகிறா?
இந்த பணம் கொடுத்தவங்க ஒம்பது கோடி ஒரு ஃப்ளாட்டுக்கு கொடுத்தவங்க ரெண்டு மூணு ஃப்ளாட்டெல்லாம் புக் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு இருபது கோடி பணம் கொடுத்தவங்க என்னப்பாச்சு ப்ராஜெக்ட்டுன்னு கேட்டோடனே இந்த ஃபோட்டோ அனுப்புவார். பார்த்தீங்களா மண் வெட்டுறேன், ஓ மண் வெட்டுறாங்கப்பா, கம்பிலாம் கட்டுறாங்கப்பா அப்படின்னு அமைதியாக இருப்பாங்க. பாஷ்யத்தால் வாங்க முடியாத அப்ரூவலாக நினச்சிட்டு தானே துட்டை கொடுக்குறாங்க. எல்லா ப்ராப்பர்ட்டியும் வாங்குறான்ப்பா, ஸ்டாண்டர்ட் சார்ட்டர் ப்ராப்பர்ட்டியும் வாங்கிட்டான்ப்பா. இப்படி சட்டவிரோதமாக விளம்பரம் பண்ணுறாங்கன்னு இந்த மாதிரி ஒரு வெப்சைட் இருக்கிறது யாருக்குமா தெரியும்? ரெராவுக்கு தெரியுமா? ரெரா எங்கெங்கே இந்த மாதிரி ப்ராஜெக்ட் நடக்குதுன்னு பார்க்குறதா ரெரா வேலை? புகார் வந்தால் நடவடிக்கை எடுப்பாங்க.
பாஷ்யத்துக்கு ஆப்போசிட் ஒரு காம்படிட்டராக இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி பாஷ்யம் பண்ணுறாங்க, அவங்கள மட்டும் கேட்க மாட்டேறீங்க, என்னை மட்டும் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ரெராட்டை பண்ணலாம்ல.
கரெக்ட், நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியிலே சொன்னேன்ல, அவனுக்கு ஐடி ரைடு பண்ணுங்க சார்னு சொல்லி ரைடு பண்ண வைக்க முடிஞ்சது பாஷ்யத்தாலன்னு சொன்னேன்னா, தமிழகத்தில் ஐடி ரைடு சந்திக்காத கட்டுமான நிறுவனங்கள் ஒன்றே ஒன்று கூட இல்லை பாஷ்யத்தை தவிரன்னு ஏற்கனவே சொன்னேன்னா, எல்லாரும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் அரசியல்வாதிகளும் பாஷ்யத்திடம் முதலீடு செய்வதற்கான காரணம், சார் வர்ற வெள்ளிக்கிழமை காசா கிராண்டில் ஐடி ரைடு வரும் பாருங்கன்னு சொன்னோன்னா வெள்ளிக்கிழமை நடக்கும். அப்போ அந்த அரசியல்வாதி என்ன பண்ணுவார்? காம்படிட்டரே இல்லைப்பா. இன்றைக்கி நம்ம பேசுகிறோம், நம்ம மூணு பேரும் வந்து ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணலை. இப்போ நீங்கள் போய் இந்த மாதிரி ரேராலையோ இல்லை வேறு எங்கேயோ ஒரு அத்தாரிட்டி கிட்டே நீங்கள் இதை கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ராஜெக்டே முடிக்க முடியுமா முடியாதா?
இல்லை, அமித்ஷா கூட அந்த தொடர்பே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இதில் நம்ம பிரேக் பண்ணோம், அதுக்கப்புறமும் போய் பண்ண மாட்டாங்களா கம்ப்ளைண்ட்டு?
அந்த பாண்டு இன்னும் இருக்குது இல்லைன்றது வேற. பணத்தை கொடுத்தாச்சு, எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவ? ஒன்று. ரெண்டாவது, நம்ம போட்டு தொடர்ந்து உடைக்க உடைக்க தானே இந்த விஷயங்கள் வெளியே வந்துட்டுருக்கு. அப்படிலாம் இருக்காதுன்னு இன்னும் நம்பிக்கிட்டே எத்தனை பேர் இருப்பாங்க.
அமித்ஷா அவர்களுக்கோ டைரக்டா ஜெய்ஷா அமித்ஷா அவர்களுக்கோ ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாமல் இருக்கலாம். கீழே இருக்க அதிகாரிகளோட அவருக்கு கான்டாக்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது தானே.
இன்னும் நட்பு இருக்குது தானே. பாஷ்யமோட அலுவலகத்தில் நுழைந்து சர்வே எடுத்த வருமான வரித்துறை அதிகாரியை இரண்டு நாளில் தமிழகத்தை விட்டே மாற்ற முடிந்ததா இல்லையா பாஷ்யம் குடும்பத்தால்? இப்போ மற்றவங்களை சொல்கிறியே, எண்ணூறு கோடி கொடுத்துட்டு ஓபிஎஸ்ஆல் என்ன பண்ண முடிஞ்சுச்சு சொல்லு? ஃபோன் எடுக்க மாட்டாருன்னு சொன்னேன். ஆஃபீஸில் மேல் மாடியில் உட்காந்துக்கிட்டு துபாயில் இருக்கேன்னு ஃபோன் பண்ணி சொன்னார்னு சொன்னேன். என்ன பண்ண முடிஞ்சுச்சு ஓபிஎஸ்ஆல்? இதான் யதார்த்தம். ஸோ பொதுவெளியில் வச்சுட்டோம். அடுத்து என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம்.
சரிங்க சார், இது வரைக்கும் வந்து நிறைய விஷயங்கள் பாஷ்யத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். எனக்கு எதிர்வரும் காலங்களையும் பாஷ்யத்தை வச்சு டிஸ்கஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறோம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி சார்.